சவுண்டா பேசு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சுடுது, ரஸ்க்கு சுடுது. நாங்கள் இன்றைக்கி வந்து வல்லக்கோட்டை கோயிலுக்கு போகிறோம். வல்லக்கோட்டை கோயில், அதான் ஸ்ரீபெரும்புதூர் ரோடு தான் போனோம். போயிட்டு கோயில் போய் முருகன் தரிசனம் பார்த்துட்டு அங்கே என்னென்ன பார்க்குறோம், முருகனை எப்படி பார்க்குறோம் கொள்கிறோன்றத லைனில் போகிறதெல்லாம் காட்டுறோம். இப்போ வந்து வண்டி வருது, அதுக்குள்ளே வந்து டென்ஷனில் வந்து ஒரு காஃபி குடிச்சா நல்லா இருக்குன்றதுக்காக காஃபி ரஸ்க்கு தொட்டு கடகடன்னு குடிக்கிறோம். இங்கே பாருங்கள், ஒருத்தர் எண்ணிங்கிறாங்க இப்போ தான் பொறுமையாக பாருங்கள். ஒருத்தர் எவ்வளோ ஸ்டைலாக சாப்பிட்டுங்கிறாங்க பாருங்கள். காலேஜ்லேருந்து வந்து அப்படியே கிளம்பிட்டாங்க. ஹாய் சொல்லு மணி, ஹாய் சொல்லு.
டைம்ல
பாருங்கள் எவ்வளோ திமிரு ஆணவம் வந்து பார்த்தீங்களா. டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்கிறாங்க பாருங்க.
கொசு வேற கட்டிக்குதுப்பா.
கொசு கடிக்குதா? நாங்கள் கடையிலேயே இப்போ காஃபி குடிச்சுங்கிறோங்க. டைம் ஆயிடுச்சு, அதனால் கடையில் தான் ரெடி ஆகிங்கிறோம். கடையில் ஒரு பொருளாக இல்லை பாருங்கள், எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ காலியாக இருக்குதா? ஆனாலும் சாமி சாமின்னு சாமியே கும்பிட்டுங்கிறோம்.
வேற இந்த கட்டை இல்ல, கட்டை இருந்தா போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், அந்த இடத்துங்கள ஒரு கை பிடி வைப்பாங்கல்ல.
இல்லப்பா, இருந்தா ஆயிருக்கும்.
என்ன ஒரு ஆள் கூட
தெரியுது.
ஹாய் சொல், ஹாய் சொல்றா. ஹாய் ஹாய் சொன்னா அச்சு.
சரியா எடுக்கலையோ?
போ போ, கோயிலுக்கு போயிட்டு வாங்க போ. இங்கே உட்காந்துட்டு தானே போனாங்க.
மறுபடியும் நான் உட்காரலாம். விடுவாங்களோ விட மாட்டாங்க. அங்கங்க
முருகர் கோயிலில், திருப்பூர் முருகர் கோயிலில் உச்ச வர மட்டும் தான், மூளை வர மட்டும் தான் எடுக்க வேணாம்பாங்க. இங்கே நார்மலாக போனே தொடாது.
ஐயோ, உள்ள வெளியே ஒருத்த பாடிங்க நம்பரு எத்துன்னு போனேன்.
அங்கே
வந்து நின்றுறாங்க கொஞ்ச நேரம். அப்பெல்லாம் போயிட்டு போய் டொன் டொன் நின்று அந்த கடையில வாங்கலாம்னு நம்மளுக்கு தெரியாதுல, இங்க வந்தது கிடையாது கடை இங்க எப்படி.
அபி இப்படி கிளி திரும்பி பாரு. அச்சி.
என்ன நாத்தா
மாலை மாலை கடையெல்லாம் காட்டி சைடு சைடில் மாலை கடையெல்லாம் காட்டுவாங்க. மேலே நல்லா ஜூம் பண்ணிட்டேன்.
இப்பதான் திறக்கிறாங்களா? வாங்க.
வா வா வா, வாங்கி தரேன் வா.
இங்கே தானே இருக்கு பாரு.
சாப்பிட்டு வரல வா. சாப்பிட்டு வரல வா.
சாப்பிட்டு வந்து வாங்க.
வா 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 ரோஸ் வா.
ஐயோ, இவரு வாங்கி தருவாரு அப்படியே. ஏய், வாங்கி தரவா?
வரதராஜ பெருமாளை பார்க்கலாம். ஸ்ரீதேவி பூதேவி அம்மா. சரி, முகத்தை காட்டு.
தராது.
யார் வாங்க?
ராமணி கொண்டு
ஹாய் சொல்ல. ஏம்மா மூஞ்ச காட்ட.
போற வழியில குத்துட்டு
மா மூஞ்ச காட்டு. ஹாய் சொல்லு.
என்ன காட்டவே இல்லை.
ஒண்ணுங்க எல்லாரும் பார்த்துட்டு.
ஹாய். சரி ஓகே.
இல்ல இல்ல, நல்லா தெரியுது.
ஹாய். எங்க பையனை பாருங்க, ரோஷன். அங்க பாருங்க.
அழுதுகிட்டு இருக்கிறாரு பாருங்க.
ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
எல்லாரும் போனாங்க. ஏதோ இருட்டில் இருக்கிற மாதிரி இது. கரண்ட் ஆஃபுங்க. கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சுன்னு தான் எழுந்திரிச்சி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். வரும்போது வண்டியில் வரும்போது மட்டும் காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் இறங்குன போய் டயர்டு தாங்கலை. எதுவுமே சமையல் கூட பண்ணாத தூங்கிட்டோம் 3 பேருமே. தூங்கி எழுந்திரிச்சி இப்போ தான் ஒரு ரசமும் தக்காளி ரசமும் பாருங்கள். தக்காளி ரசம் சூடாக தக்காளி ரசமும் உருளைக்கிழங்கு தொக்கும் பண்ணி சிம்பிளாக சாப்பிட்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.